வணக்கம் நண்பர்களே, சிவபெருமானின் உண்மையான பக்தனின் கதையை பற்றி இந்த வீடியோ மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். உத்தரப்பிரதேசத்தில் ரகு என்ற நபர் வாழ்ந்து வந்தார். இவர் சிவபெருமானின் தீவிர பக்தன். இவர் ஒரு தையல் தொழிலாளி. சதா சர்வ காலமும் இவர் சிவபெருமானின் நாமத்தை உச்சரித்து அவரை நினைத்தே வாழ்ந்து வந்தார். இவர் துணி தைக்கும் போதும் சரி, மற்ற வேலைகளை செய்யும் போதும் சரி, இவர் எப்போதும் சிவபெருமானை நினைத்துக் கொண்டே அவர் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருந்தார். தான் பார்க்கும் வேளையில் சொற்பமான வருமானம் தான் கிடைக்கும் என்றாலும் கூட அப்போதும் ஈசனின் மகிமையால் இவர் சந்தோஷமாகத்தான் இருந்தார். பொதுவாக சிவன் தன் பக்தர்களை விளையாட்டாக சோதிப்பதுண்டு. அவரது திருவிழா பற்றி நீங்கள் நிறைய கதைகளில் கேள்விப்பட்டிருக்கலாம். அதே போல் ரகுவின் வாழ்விலும் விளையாட்டை ஆரம்பித்தார் ஈசன். இவர் ஒரு வாடகை வீட்டில்தான் வசித்து வந்தார். வீட்டின் உரிமையாளர் எவ்வளவு செல்வம் வைத்திருந்தாலும் அவரால் நிம்மதியாக ஏனோ இருக்கவே முடியவில்லை. ஆனால் ரகுவோ ஒரு சாதாரண ஏழை. வெறும் தையல் மிஷினை வைத்துக் கொண்டு சிவநாமத்தை உச்சரித்தபடி மிகவும் ஆனந்தமாக வாழ்கிறான். அவரது தையல் மிஷினிலிருந்து வரும் சத்தத்தால் நான் தூக்கமில்லாமல் தவிக்கிறேன். எனவே ரகுவின் நிம்மதியை எப்படியாவது கெடுக்க வேண்டும். இறைவனின் நாமத்தால் அவன் பேரானந்தத்தில் திளைப்பதை தடுக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறான். ஒரு நாள் ரகு வேலை நிமித்தமாக வெளியூர் சென்று விடுகிறான். இந்த சமயம் பார்த்து வீட்டின் உரிமையாளர் ரகுவின் வீட்டில் பின்வாசல் வழியாக நுழைந்து அவனது தையல் மிஷினை திருடி விடுகிறான். ரகு வீட்டிற்கு வந்து பார்த்தபோது அவனது தையல் மிஷின் காணாமல் போனதை கண்டு கதறி அழுதான். காரணம், அவனை பொறுத்தவரை அந்த மிஷின் சாதாரணமானது கிடையாது. இதில் துணிகளை தைக்கும் போது அவன் பரமாத்மாவை உணர்ந்தான். சிவன் தன் பக்கத்திலேயே உட்கார்ந்து தன் ஜபத்தை கேட்டுக் கொண்டிருப்பதாக அவன் உணர்ந்தான். மேலும் இதன் மூலம் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் தான் அவனது குடும்பமே ஓடியது. காவல் நிலையம் சென்று புகார் கொடுக்கவும் அவனுக்கு மனம் வரவில்லை. காரணம், சிவன் தன் பக்தர்களை சோதிப்பான், ஆனால் ஒருபோதும் தன்னை கைவிட மாட்டான் என்று ஈசனை முழுமையாக நம்பினான் ரகு. ரகு படும் துன்பத்தை பார்த்து அவனது வீட்டின் உரிமையாளர் பேரானந்தம் அடைந்தார். அன்றைய இரவு அவன் வீட்டில் நிம்மதியாக உறங்கினான். ஆனால் அவனது நிம்மதி ஒரு நாள் கூட நிலைக்கவில்லை. எந்த கைகளால் சிவபக்தனின் தையல் மிஷினை திருடினானோ அந்த இரு கைகளிலும் பெரிய பெரிய கொப்பளங்கள் வந்தது. வழியில் அவன் துடித்து போனான். மருத்துவர் இடம் சென்று தன் கைகளை காட்டுகிறான். மருத்துவரும் அவனது கைகளுக்கு வைத்தியம் பார்க்க ஆரம்பித்தார். என்னதான் சிறப்பாக மருத்துவம் பார்த்தாலும் கூட அவனது கைப்புண் ஆறியதாகவே தெரியவில்லை. நாளுக்கு நாள் அவனது வேதனையானது அதிகமாய் கொண்டே போனதை தவிர அவனது புண்களானது ஆறிய பாடில்லை. ஒரு நாள் மருத்துவர் வீட்டின் உரிமையாளரை அன்போடு அழைத்து பேச ஆரம்பித்தார். ஐயா, தயவு செய்து உண்மையை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதேனும் பாவத்தை செய்துள்ளீர்களா? தயவு செய்து என்னிடம் கூறுங்கள். ஏனென்றால் பொதுவாக இது போன்ற கொப்பளங்கள் உடல் முழுவதும் பரவும் தன்மையுடையது. ஆனால் இது உங்கள் கைகளில் மட்டுமே பரவியுள்ளது. நான் நினைக்கிறேன் இந்த கைகளால் நீங்கள் ஏதோ ஒரு பெரிய பாவத்தை செய்துள்ளீர்கள். தெய்வத்தின் கோபத்திற்கு ஆளானது போல் தெரிகிறது என்று கூற, ஆரம்பத்தில் உண்மையை கூற வீட்டின் உரிமையாளர் மறுத்தாலும் கூட போக போக உண்மையை பேச ஆரம்பித்தார். தன் வீட்டில் வசிக்கும் ஏழை பக்தனின் தையல் மிஷினை திருடியதாகவும் அதன் பின் தான் தனக்கு இந்த நிலை ஏற்பட்டதாகவும் சொல்லி மருத்துவர் இடம் அழ ஆரம்பித்தார். ஐயா, என்ன காரியம் செய்துவிட்டீர்கள்? சிவபக்தனை துன்புறுத்தினால் அந்த ஈசனின் கோபத்திற்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கும். எனவே தயவு செய்து அவரது உடமையை அவரது வீட்டிலேயே இருந்த இடத்தில் வைத்து விடுங்கள். அதன் பின் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நீங்கள் விரைவில் குணமடைவீர்கள் என்று கூற அவரும் அதன்படியே ரகுவிற்கு தெரியாமல் எந்த இடத்திலிருந்து தையல் மிஷினை திருடினாரோ அதே இடத்தில் அதை வைத்தார். எப்போது அவரது மிஷினை வைத்துவிட்டு தன் வீட்டிற்கு வந்தாரோ அப்போது அவரது கையில் இருந்த கொப்பளங்கள் திடீரென்று மறைந்து விட்டன. அவரது கைகள் பழைய நிலைக்கு வந்தன. அதன் பின் வீட்டின் உரிமையாளர் ரகுவிடமும் அந்த ஈசன் இடமும் மன்னிப்பு கேட்கிறார். தன் தவறை அவர் உணர்ந்து அதன் பின் திருந்தியும் விடுகிறார். மறுபுறம் ரகுவிற்கு தன் தையல் மிஷின் கிடைத்ததில் அவனுக்கு மிகவும் சந்தோஷம். காரணம், இதில் அவர் அந்த சிவனையே உணர்ந்தார். வழக்கம் போல் தன் பணியை தொடர்ந்தார் ரகு. ஒரு நாள் ரகுவின் கனவில் வந்தார் சிவன். சிவனை பார்த்ததும், மகேஸ்வரா, தங்கள் தரிசனத்தால் என் பிறவி கடன் தீர்ந்தது என்கிறார். சிவபெருமானும் ரகுவிடம், மகனே, இந்த ஏழ்மை நிலையிலும் எனக்கு தொண்டு செய்வதே உன் வாழ்வின் நோக்கமாக கொண்டிருந்தாய். இதையே தொடர்ந்து செய். உன் சிவத்தொண்டிற்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்று ஆசீர்வதித்தார். அப்போது சட்டென்று திடீரென்று கண் விழித்தெழுந்த ரகு சிவனை கனவில் தரிசித்து எண்ணி அழ ஆரம்பித்தார். மேலும் சிவபெருமானுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். நண்பர்களே, இப்போது ரகு உயிரோடு இல்லை. ஆனால் அவர் உபயோகப்படுத்திய தையல் மிஷின் இன்றும் அவரது வீட்டிற்கு வெளியேதான் இருக்கிறது. இதை யார் வேண்டுமானாலும் உபயோகப்படுத்தலாம். இதில் யார் வேண்டுமானாலும் துணி தைக்கலாம். நன்றி நண்பர்களே.